மனம் துன்பங்களையும் தோல்விகளையும் துக்கங்களையும் மனதில் தேங்க வைத்து விடக்கூடாது. உள்ளுக்குள் சுமந்து கொண்டே இருக்கக்கூடாது. மனம் கனத்திருக்கும் போது, பிரச்சனைகள் நேரிடும் போது தைரியத்தை இழந்து விடாதீர்கள். உங்கள் நம்பிக்கைக்குரியவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். பாரங்களை இறக்கி விடுங்கள். மனம் லேசாகிவிடும். அணுவை மட்டுமல்லாமல் அதன் உள்ளிருக்கிற புரோட்டான்களையும் நியூட்ரான்களையும் கூட பிளக்க முடியும், துகள் துகளாக்க முடியும். அப்படி இருக்கும்போது வலிமை வாய்ந்த நம் மன வலிமையினால் துன்பங்களை, இடர்பாடுகளை சுக்கு நூறாக உடைத்தெறிய முடியாதா? தோற்று போனவர்கள் இரண்டு வகை. எதை பற்றியும் கவலை இல்லாமல் சுற்றி கொண்டு எந்தவித பொறுப்புகளோ கடமைகளோ இல்லாமல் தன் சந்தோஷத்திற்காக மட்டுமே வாழ்ந்து கடைசியில் உண்மை புரிந்து தனித்து விடப்பட்டவர்கள். தன் நலன் பார்க்காமல், தன்னை பற்றி யோசிக்காமல் பிறர் நலன், குடும்ப நலனுக்காக எல்லா தியாகங்களையும் செய்துவிட்டு எல்லாம் இழந்து நிற்பவர்கள். வாழ்வின் செலவுகள். வண்ண நூல்களால் அலங்கார விரிப்புகளை ஆனந்தமாக பின்னுவது போன்றதுதான் இந்த வாழ்க்கை. ஆனால் நாம் நூலை தாறுமாறாக சுற்றி சிக்கலாக்கி விடுகிறோம். இந்த சிக்கலை தீர்ப்பதற்காகவே வாழ்வின் பெரும் பகுதியை செலவழித்து விடுகிறோம். பொறுமை. தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு சூழ்நிலையால் இருவருக்கோ அல்லது இரு குடும்பத்திற்கோ மனத்தாங்கல் ஏற்பட்டு விடுகிறது. பேச்சுவார்த்தை விட்டு போகிறது. இரண்டு பக்கமும் அப்படி ஒன்றும் பெரிய தவறுகள் இருக்காது. ஆனாலும் சந்தர்ப்பங்கள் அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விடுகிறது. இந்த மாதிரி சமயங்களில் இருவருக்குள் மேலும் எந்தவித பிரச்சனைகளும் வராமல் பார்த்து கொண்டால் சரியான நேரத்தில் காலம் அவர்களை ஒன்றிணைத்து விடும்.